Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் அவதரித்த நாளை தான் நாம் விநாயகர் சதுர்த்தி தினமாக ஒவ்வொரு வருடமும் நாம் கொண்டாடி வருகிறோம். அப்படி விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு உரிய மந்திரம் நீங்கள் சொல்லும் பொழுது அடுத்த வருடம் நிச்சயமாக ஒரு கிராம் அளவாவது தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலையை விநாயகர் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மந்திரத்தை கட்டாயம் இன்று மாலை நீங்கள் சொல்லுங்க. நிச்சயமாக அடுத்த வருடம் ஒரு கிராம் அளவு தங்கமாவது வாங்கக்கூடிய சூழ்நிலையை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். என்ன மந்திரம்னு பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. தொட்ட காரியம் அனைத்திலையுமே வெற்றியையும் நடத்தக்கூடிய அற்புதமான ஆற்றல் மிக்க தெய்வம்தான் விநாயகர் பெருமான். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமான் அவதரித்த தினம்தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி என்று நாம் விநாயகர் பெருமானை கண்டிப்பாக நாம் அனைவருமே வழிபாடு செய்வோம். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது சில சூட்சமமான விஷயங்களையும் மந்திரத்தையும் நாம் சொன்னால் நிச்சயமாக நாம் எதிர்பார்க்க அளவாக நிறையாவாகவே நன்மைகள் நமக்கு கிடைக்கும். என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். விநாயகர் பெருமானை வழிபட்டால் தங்கம் சேர மிக எளிமையான ஒரு மந்திரம். தங்க நகைகள் அதிகமாக சேரணும்னா வருமானம் நமக்கு அதிகரிக்கணும். வருமானம் அதிகரிக்க வேண்டுமென்றால் அதற்குரிய முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது அந்த முயற்சிகளில் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் வெற்றிகரமாக நடக்க வேண்டும். இந்த தடைகளை நீக்கி வெற்றியை தரக்கூடிய தெய்வமாகத்தான் விநாயகர் திகழ்கிறார். அதனால தான் நாம் மிகவும் எளிமையான முறையில் விநாயகர் பெருமானை மந்திரம் கூறி வழிபாடு செய்தோம்னா நம்முடைய வருமானம் அதிகரிக்கும். அதன் மூலம் தங்க நகையும் சேரும். விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் பல விதங்களில் பலரும் விநாயகரை வழிபாடு செய்வோம். பலவிதமான நெய்வேத்தியங்களை வைத்தும் விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள், பிடித்தமான மலர்கள், பிடித்தமான இலைகள்னு தேடி தேடி பார்த்து அவருக்கு பிடித்தமான பொருள் அனைத்தையுமே வைத்து நாம் விநாயகர் பெருமானை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யும் பழக்கம் நமக்கு இருக்குது. மிகவும் வசதி குறைந்தவர்களாக இருந்தாலும் அவர்களாலும் தங்களால் இயன்ற பிரசாதத்தை செய்து வைத்து விநாயகர் பெருமானை வீட்டிற்கு அழைப்பாங்க. அப்படி விநாயகர் பெருமானை வீட்டிற்கு அழைக்கும் பொழுது விநாயகர் பெருமானுக்குரிய மந்திரங்களை நாம் சொன்னோம் என்றால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இரட்டிப்பு பலனாகவே நமக்கு அமையும். அந்த வகையில் நம் இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி நாளன்று இந்த மந்திரத்தை நாம் கூறி அவரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நிச்சயமாக ஒரு வருமானம் நல்ல நிலைமைக்கு வரும். தடைபற்ற காரியம் அனைத்துமே வெற்றிகரமாகவே அமையும். இன்று விநாயகர் சதுர்த்தி நாளில் நம் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சுட்டு நாம் வடக்கு பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். இருபத்தி ஒரு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க வேண்டும்.
இப்படி உச்சரிக்கும் பொழுது விநாயகர் பெருமானை மனதார நினைத்து நீங்கள் உச்சரிக்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகர் பெருமானின் மந்திரத்தை சொல்ல சொல்லும் பொழுது தங்க நகைகள் சேர்வதற்குரிய வாய்ப்பு நமக்கு அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாமல் தங்க நகைகள் சேர்வதற்குரிய அந்த வருமானத்தையும் அதிகரிக்கக்கூடிய நிலைமையும் நமக்கு விநாயகர் ஏற்படுத்தி கொடுப்பார். மிக எளிமையான மந்திரம். இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை அவரை நினைத்து மனமுருகி நீங்கள் வேண்டுங்க. கண்டிப்பாக நல் வழியே உங்களுக்கு பிறக்கும். என்ன மந்திரம்னு பார்க்கலாம். ஓம் லம்போதராய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த மந்திரம் தாங்க. சொல்லும்போதே ஈஸியாக எளிமையாக தான் இருக்கும். இதை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்கும்போது அது வந்து உங்களுக்கு அப்படியே மனப்பாடமாகி இன்றைய கண்டிப்பாக விநாயகரை நினைத்து இந்த மந்திரம் சொல்லுங்க. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் லம்போதராய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த மந்திரம் தாங்க. இந்த எளிமையான மந்திரத்தை விநாயகர் பெருமானை நினைத்து விநாயகர் சதுர்த்தி என்று நீங்கள் சொல்லும் பொழுது தங்க மழை பொழியும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நிஜமாகவே இது வந்து உண்மையான ஒரு ஒரு மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியம்லாம் வச்சு நீங்கள் ஏதாவது ஒன்று சுண்டல் எளிமையாக சொல்லணும் சொல்லணும்னா அவல் பொரிகடலை அதோட ஒரு இனிப்பு ஒரு நாட்டு சர்க்கரையை போட்டு அவருக்கு நீங்கள் வையுங்க. கண்டிப்பாக மனம் ஏற்றுக்கொள்வார் விநாயகர் பெருமான். தொட்ட காரியம் அனைத்தையுமே வெற்றியை தரக்கூடியவர், அல்லல்கள் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியவர் தான் இந்த விநாயகர் பெருமான். விநாயகர் சதுர்த்தி நாளில் நாம் விநாயகர் பெருமானை மனதார நினைத்து நீங்கள் வேண்டினாலே போதும், அவர் மனம் குளிர்ந்து உங்களுடைய வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு. நிச்சயமாக இன்று மாலை விநாயகர் சதுர்த்தி நாளான இன்று விநாயகருக்குரிய மாலை ஆறு மணிக்கு மேலே சந்திரன் வரும் வேளையில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விதமான கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைப்பார். இந்த மந்திரம் தங்கம் சேர்வதற்கான ஒரு மந்திரம், எளிமையான மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்கள் படிங்க. விநாயகரோட அருளோட ஆசையோட குடும்பம் வாழ்வாங்கு வாழும். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள். நன்றி.